ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி மாங்காய் முரு கத்திரிக்காய் போட்டு மீன் குழம்பு எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம். முதல்ல ஒரு பேன் வச்சு க எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடானதும் கடுகு வெந்தயம் இது ரெண்டையும் ஆட் பண்ணிக்கலாம். கடுகு வெந்தயம் நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா நான் ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இது போட்டு வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சமாக கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கிறேன். அதையும் போட்டு வதக்கணும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன்னா, புளி தண்ணியில் மிளகாத்தூள், புளி, தக்காளி போட்டு கரைச்சி வச்சுருக்கேன். அதுலேருந்து தக்காளியோட தோலெல்லாம் எடுத்து இதில் ஆட் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப் அப் ஏன்னா நம்ம முழுசாக போட்டு வதக்கிறதுக்கும் இப்படி போட்டு செய்கிறதுக்கும் நல்லா இருக்கும். அந்த கரைச்சி வச்சுருக்கிறதுலையும் தக்காளியோட எசன்ஸ் இருக்கும், இப்போயும் இதுலேயும் ஆட் ஆன மாதிரி இருக்கும். அப் அப்போது ஒரு டேஸ்ட் கிடைக்கும். அதனால் நான் இந்த மாதிரி பண்ணிக்கிறேன். இப்போ ஒரு நாலு பச்சை மிளகாவும் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தக்காளி நல்லா இந்த மாதிரி கொல கொலன்னு ஆனதுக்கப்புறமா இப்போ நான் வந்து ஒரு சின்ன சின்ன கத்திரிக்காய் ஒரு பத்து பீஸ் போட்டிருக்கேன். பார்த்தீங்கனாலே தெரியும் கத்திரிக்காய் கத்திரிக்காய் வந்து நல்லா வதங்கட்டும். கத்திரிக்காய் இந்த ஸ்டேஜ் ஆனதும் நம்ம இப்போ வந்து கரைச்சி வச்சுருக்க புளி தண்ணி, மிளகாத்தூள் எல்லாமே அதுலேயே உப்பு போட்டு வச்சுருக்கேன். அதையும் வந்து இப்போது இதில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வந்து தேவைக்கு உப்பு பார்த்துட்டு உப்பு வேணும்னா போட்டுக்கலாம். எனக்கு இது கரெக்டாக இருந்துச்சு. உப்பு ஆட் பண்ணிவிட்டு இது வந்து கரெக்டாக இருந்தது. இப்போது கொதிச்சிருச்சு. குழம்பு வந்து நல்லா சுண்டியும் ஆயிடுச்சு. இப்போ நான் கழுவி வச்சுருந்த மீனும் ஆட் பண்ணிக்கிறேன். மீன் போட்டு நல்லா கொதிக்கணும். நான் சிம்மில் வச்சிடுறேன் கேஸை. இப்போ மீன் போட்டதுக்கப்புறம் மீன் கூடவே வந்து நான் மாங்காய் துண்டுங்களையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா மீனும் மாங்காவும் ஈக்குவலாகவே வெந்துடும். ஸோ நம்ம மாங்காய் மீன் போட்ட கையோட மாங்காவையும் போட்டு நல்லா கொதிக்க வைக்கணும். நல்லா கொதிச்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பரான மாங்காய் கத்திரிக்காய் மீன் குழம்பு சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் ஒரு வாட்டி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.